வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். மதியம் சாப்பாடு கேண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கருவாடு நேற்று வச்ச கருவாடு, அதுவும் இன்றைக்கி கருவாடு இல்லை, அருமையாக இருக்கும். இன்றைக்கி மதிய சாப்பாடு கருவாட்டு குழம்பு சோறு தான். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. யார் யார் கருவாட்டு குழம்பு பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் சாப்பிட்ருக்கீங்களேன்னு சொல்லுங்கள்.
கட் பண்ணிட்டேன்.
ம் ம் வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம்.
கட் பண்ணிட்டேன்.
மதியம் சாப்பாடு கேண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கருவாடு நேற்று வச்ச கருவாடு, அதுவும் இன்றைக்கி கருவாடு இல்லை, அருமையாக இருக்கும். இன்றைக்கி மதிய சாப்பாடு கருவாட்டு குழம்பு சோறு தான். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. யார் யார் கருவாட்டு குழம்பு பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் சாப்பிட்ருக்கீங்களேன்னு சொல்லுங்கள்.
கட் பண்ணிட்டேன்.
ம் ம் வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம்.
கட் பண்ணிட்டேன்.
மதியம் சாப்பாடு கேண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கருவாடு நேற்று வச்ச கருவாடு, அதுவும் இன்றைக்கி கருவாடு இல்லை, அருமையாக இருக்கும். இன்றைக்கி மதிய சாப்பாடு கருவாட்டு குழம்பு சோறு தான்.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. யார் யார் கருவாட்டு குழம்பு பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் சாப்பிட்ருக்கீங்களேன்னு சொல்லுங்கள்.
கட் பண்ணிட்டேன்.
ம் ம்.
கட் பண்ணிட்டேன்.